வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றை பகுதி நூற்றி மூன்றாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஏது புத்தியையா எனக்கினியரை நத்திடுவேன் அவத்தினிலே இரத்தல் கொலோ எனக்கினி தந்தை தாய்.
ஏது புத்தியையா எனக்கினியாரை நத்திடுவேன் அவத்தினிலே இரத்தல் கொலோ எனக்கு நீ தந்தை தாய்.
என்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ ஜெகத்தவரேசலில் படவோ நகைத்தவர் கண்கள் காண.
என்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ ஜெகத்தவர் ஏசலில் படவோ நகைத்தவர் கண்கள் காண.
பாதம் வைத்திடையா தெரி தென்னை தாளில் வைக்க நீயே மறு தேடில் பார்நகை கும்மையா தகப்பன் முன்மைந்தன் ஓடி.
பாதம் வைத்திடையா தரித்தனை தாழில் வைக்க நீயே மறுத்திடில் பாநகை குமையா தகப்பன் முன்மைந்தனோடி.
பால் மொழி கூறல் ஓலமீட்டிடு யார் எடுப்பதன்னா வேறு தழ பார்விடுப்பர்களோ எனக்கிது சிந்தியாதோ.
பால்மொழி குரலோல வீட்டில் யாரடே பரனா வெறிதழ பார்விடு பகலோ எனகிது சிந்தியாரோ. ஓதமூற்றழு பார்ப்பதீத்தனை போல மீசமோட்டலை கோட வேட்டிய பானோ சக்திகள் எங்கள் கோவே. ஓதமொழி ஜடையாட உத்தமமானே கரமாட பொட்டகமோதை பெற்றிடவே நடித்தவர் தந்தவாழே. மாத்தினை புனமீரே குமை வாழே குரமாதினை திருமார்பனைத்த மயூரா அற்புத கந்தவே. மாறன் வேற்றி கொள்பூமுடி குழலாமிய புற நீவர் வாட்டிரு தனிமா மலை பதி தம்பிரானே. பாதம் வைத்திடையா நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திடையா.
மீண்டும் பகுதி நூத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.